பாவேந்தர் தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்தத் தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று பாடினார் பாவேந்தர் பாரதிதாசன். இப்பாடலானது அவர் தமிழ் மீது கொண்ட பற்றினை வெளிப்படுத்துகின்றது. பாவேந்தர் 29/4/1891ஆம் ஆண்டு புதுச்சேரியில் பிறந்தார். இவருடைய தந்தையார் கனகசபை, தாயார் இலக்குமி அம்மாள். இவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் கற்றுத் தேர்ச்சி பெற்றவர். 18வது அகவையிலேயே தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். சிறுவயதிலேயே இசையுணர்வும் நல்லெண்ணமும் அவருடைய உள்ளத்தில் நிறைந்திருந்ததால் சிறுவயதிலேயே சிறு சிறு பாடல்களை அழகாய் எழுதத் தொடங்கினார். அவருடைய தோழர்களுக்கும் பாடிக் காட்டுவார். சுப்பிரமணிய பாரதியாரின் கவிதைகளால் ஈர்க்கப்பட்ட இவர் தனது பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். இவரது எழுச்சி மிக்க பாடல்களால் புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்பட்டார். இவருக்கு பெரியார் மீதும் மிக விருப்பம் உண்டு. தமிழர் தன்மானத்துடன் வாழ வேண்டும், மூட நம்பிக்கைகளை கைவிட வேண்டும், பகுத்தறிவு உடையவராக வாழ வேண்டும் என்ற பெரியாரின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டார். இதனால் இக்கருத்துக்களையே வலியுறுத்தும் எண்ணற்ற கவிதைகளை இவர் எழுதினார். அழகின் சிரிப்பு என்ற நூலில் இயற்கை அழகை பற்றியும், இருண்ட வீடு என்ற நூலில் கல்வியின் தேவையை வலியுறுத்தியும், குடும்ப விளக்கு என்ற நூலில் நல்ல குடும்பம் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதையும் சிறப்பாக விளக்கியுள்ளார். தமிழ் இலக்கியத்திலும் தமிழ் மக்களின் வாழ்வியலிலும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினார் பாவேந்தர் கனகசுப்புரத்தினம் அவர்கள்.
தமிழ் உணர்வும் புரட்சிக் கருத்தும் கொண்ட இக்கவிஞர் 21/4/1964 அன்று தனது 74வது அகவையில் இயற்கை எய்தினார். இவர் இவ்வுலகை விட்டு மறைந்தாலும் அவரது பாடல்கள் மூலம் இன்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.